எங்க பார்த்தாலும் ஜாதி கலவரம், மாணவர்களுக்குள்ளே ஜாதி கலவரம். அங்க திருநெல்வேலியை பத்தி எரிஞ்சிட்டு தென் மாவட்டம் முழுக்க முழுக்க ஜாதி கலவரம். அதுல இந்த கஞ்சா விற்பனை. நான் சொன்னா இந்த போலீஸுக்கு மூக்கு மேல கோவம் வரும். சி.வி. சண்முகம் சொன்னா என்ன கஞ்சான்றாரு, என்ன கஞ்சா வச்சுட்டாரு. ஏன் உன் முதலமைச்சரே சொன்னா மூஞ்சாங்களா? போய் உன் முதலமைச்சர் மேல கேஸ் போடா. என் மேல கேஸ் போட்டிருக்காங்க. எப்படி கஞ்சா சொல்லலாம்? இப்ப கஞ்சா எல்லாம் வேற என்னடா கேஸ் போட்டுற போடு, இப்பயும் சொல்ற போடு. இந்த அரசுல நடத்திருக்கிற ஒரே சாதனை போதை விற்பனை, போதை வஸ்துகள் தங்கு தடையின்றி விற்பனை ஆகும். நான் தானே கோச்சிங் இல்லை. உன் முதலமைச்சர் கலெக்டர் எல்லாம் வச்சுட்டு பேசினாரு, பள்ளியில கல்லூரி வாசல்ல கஞ்சாலாம் வைக்குது, அதை தடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாரு. உன் முதலமைச்சர் மேல போய் கேஸ் போடா, தைரியம் இருந்தாக்கா போடு. காவல்துறைக்கு தைரியம் இருக்குதா? இந்த வழக்கெல்லாம் போட்டுட்டு அதிமுக காரனையும் என்னையும் மிரட்டிடலாம் முட்டிடலாம் நினைச்சுன்னா ராஜா ஏமாந்துருவோம். அதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் இல்லை. உன் பட்டத்து இளவரசன் உதயநிதி ஸ்டாலின் மேல நேரா வந்து உட்காந்துடல. நாங்கெல்லாம் ஜெயிலெல்லாம் பார்த்துட்டு, கேப்பர் மலையெல்லாம் பார்த்துட்டு, அங்கே ஒருத்தர்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் தான் வந்துருக்கோம். எது?